தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டமைப்புக்காக நாங்கெல்லாம் கூடியிருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு லெவலில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்திருப்பாங்க. ஒரு பக்கம் ஸ்டால் நிறைய ஓடிட்டு இருக்கு, ஒரு பக்கம் சிறுதானிய உணவுகள், மேலே ஹாலில் இயற்கை வேளாண்மை அறிஞர் மாமேன் போன்றவர்கள் அழகாக ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காங்க. நீர் வேளாண்மை, மற்றபடி பஞ்சகாவியம், அந்தந்த ஏரியாவில் எப்படி எப்படி இருக்குங்கிற எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கிறாங்க. இது ஒரு வயசான ஒரு பெருசுகளாக கூடுற கூட்டம்னா அது ரொம்ப போர் அடிச்சிடும். அடுத்த கட்ட தலைமுறைகள் வந்து விவசாயத்தை கையில் எப்படி எடுக்கணுங்கிற சிந்தனை இப்போ உருவாகிறத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. முன்னாடி வயசு பசங்கள்லாம் அவங்க என்டர்டெயின்மெண்ட்டே வேற. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு இத்தனை பேர் கூடியிருக்காங்கன்னா உண்மையிலே நமக்கு பெருமையா இருக்கு. ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி நம்ம பயணப்படுறோங்கிறது தெரியுது. சரி, நம்ம ஆடியன்ஸுக்கு ஏதாவது சொல்ல விரும்பணும்னு நீங்க கேட்குறீங்க. நான் சிவகாசியில் தாய்வழி இயற்கை உணவுங்கிற பேரில் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு ரெஸ்டாரண்ட்டு, பாரம்பரிய இயற்கை உணவகத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. நம்மாழ்வார் ஐயாவா இதே மாதிரி உணவகம் தமிழ்நாடு ஃபுல்லாக உருவாக்கணும்பா அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு அவர் வழிகாட்டுதல பண்ணிட்டு இருக்கிறேன். விஷயம் வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டை சுற்றி காட்டை சுற்றி இருக்க கலை செடிகளை அதை காசு பண்ணும் கலை அப்படின்னு நம்ம வல்கராக சொல்லலாம். காசு பண்ணும் கலைங்கிறத விட மறந்து போன பாட்டி வைத்தியத்தை ரீப்ரமோட் பண்ற வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று வேண்டாம், கற்றாழை செடி இருக்கு, கத்தாழையும் தேங்காய் பால் கலந்துனா அது பாடி ஹீட்டை குறைக்கிற ஒரு ஜூஸ். கடுக்காயை பயன்படுத்துறது, கண்ணுப்புள்ள கஷாயம், முடவாட்ட கிழங்கு சூப்பு, முடக்கத்தான் கீரை சூப்பு, கொள்ளு சூப்பு, வரகரிசி கஞ்சி, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக இந்த ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய பாட்டிமார்களை வச்சு அவங்கள ஒருங்கிணைச்சு இன்னைக்கு டெய்லி முந்நூறு பேர் நானூறு பேர் சாப்பிடக்கூடிய ஒரு உணவகமாக அது உருவாயிருக்கு. இதே மாதிரி உணவகம் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவுனா இயற்கை விவசாயத்தை மீட்டு எடுக்கலாம். அது எப்படின்னா, என்னதான் நாங்கள் கேரட் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு, வெள்ளை பூசணி ஜூஸ் எல்லாமே போட்டாலும் தேங்காய் உட்பட பூச்சி மருந்து, சாரி பூச்சி விஷம், பூச்சை கொல்லக்கூடிய விஷத்தை தடவுனது தான் மக்கள் சாப்பிட்றாங்க. அப்போ அதை தவிர்க்கிறதுக்காக யார் யார் வீட்டில் மாடி தோட்டம் போட்டிருக்காங்களோ அவங்க வீட்டில் நாங்கள் கீரை வாங்குறது, யார் வீட்டில் மாடி தோட்டம் பண்ணிட்டு இருக்கிறவங்ககிட்ட உள்ள காய்கறிகளை வாங்கி அதை நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணுற வேலையை ஃபிஃப்டி பர்சன்ட் தான் பண்ண முடியுது, முழுமையாகவும் பண்ண முடியல. ஸோ இந்த இயக்கம் எல்லா பக்கம் வரும்போது நஞ்சில்லாத உணவை எல்லாருக்கும் கிடைக்கிற வேலையை இந்த இயற்கை உணவு வேளாண்மை கூட்டமைப்பு அழகாக கையில் எடுத்திருக்காங்க. நாம் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னா, இனி வர ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ் ரேஞ்சில் உள்ளவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்த கட்ட தலைமுறை அவங்கள நம்ம டார்கெட் பண்ணி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு இருபது சதவீதமாவது இடத்த, இல்லை அரசாங்க உத்தரவு போட்டால் ஒரு பத்து சதவீத இடத்தையாவது ஒதுக்கி கொடுத்துட்டா அங்கே உள்ள பசங்க தேசிய பசுமை படைன்னு அமைப்பு வச்சிருக்காங்க. அதில் இயற்கை விவசாய மன்றங்கள், சூழலியல் மன்றங்களை முதலமைச்சர் கூட சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். சூழலியல் மன்றத்தை உருவாக்கும் போது பாரம்பரியமான விதைகள், மறந்து போன விதைகளை எடுத்து ரீப்ரமோட் பண்ணி ஒரு சின்ன சின்ன தோட்டங்களை உருவாக்கலாம். பசங்களுக்கு ஒரு பார்ட் டைமாக அந்த விஷயத்த கையில கொண்டு போகலாம். ஏன்னா இன்னைக்கு பசங்கள்லாம் இதுல ரொம்ப அடிக்ஷன் ஆகி பாட்டிட்டு முழிக்கிறாங்க. ரெண்டு கட்ட வயசு, கண்ட கலதையும் பார்க்குற வயசு. நாமளும் சின்ன வயசுல இப்படி இருந்தால் மைண்டு கரப்ட் ஆயிருக்கும். நமக்கு ஏஜ் ப்ரொமோஷன் ஆயிடுச்சு, அதனால பெரிய அளவுக்கு மைண்டு கரப்ட் ஆகலை. ஆனால் பாழா போனால் அந்த இன்னோசென்ட் ஏஜில் அவனுடைய மைண்ட் செட்டிங்கில் தோட்டங்கள் அமைக்கிறது, பூச்செடிகள் அமைக்கிறது, மாடி தோட்டங்கள் அமைத்து அந்த காய்கறி கீரைகளை சந்தைப்படுத்துதல் ஒரு பார்ட் டைமாக அந்த பசங்களை டியூன் பண்ணலாம். இல்லை அதிகமாக உற்பத்தி ஆகிறத அம்மா உணவகங்களுக்கு சப்ளை பண்ணலாம். இதுக்கு அரசாங்கத்தோட ஜீவோ வேணும். இன்னும் பார்த்தீங்கன்னா அம்மா உணவு நல்ல பிரமாண்டமாக இன்னும் ஓகேவா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை ஒரு பாதி இடத்த இல்லை ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இடத்தையாவது மகளிர் குழுக்கள்கிட்ட ஒப்படைச்சி ஆர்கானிக்கில் விளைந்த காய்கறி கீரைகளை சந்தைப்படுத்துறதுக்கு இடமா அது ஒதுக்கி கொடுக்கலாம். அப்போ எல்லாருக்கும் களம் கிடைச்சிருது. இல்லை அதில் கிடைக்கிற வரகு, சாமை, குதிரைவலி, கம்மங்கூழ், கேழ்வரகுக்கூழ், பாரம்பரிய தின்பண்டங்களை விற்கக்கூடிய தளமாக கூட அதை பயன்படுத்தினா கிட்டத்தட்ட ஒரு பத்து மகளிர் அதை வச்சு பழச்சிக்கிடுவாங்க. பாரம்பரியத்தை மீட்டு எடுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் மக்கள் மறந்து போன சிறுதானிய உணவுகளை அந்த தளத்துல கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஈஸியாக ரீச் ஆகும். ஏன்னா ரொம்ப பணக்காரங்க கையிலேயே ப்ரொமோஷன் ஆகக்கூடிய ஆர்கானிக் ஷாப்ல இருந்து மக்களை வெளியே கொண்டு வந்து எளிமையா எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு அம்மா உணவகத்திலையும் இந்த மாதிரி சிறுதானிய உணவு கஞ்சியை கொடுப்பதன் மூலம் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கலாம். நம்பர் ஒன்று. இரண்டாவது, பள்ளி குழந்தைகளுடைய செல்போன் அடிக்ஷன் வந்து மீட்டு எடுக்கிறதுக்காக டெய்லி அரை மணி நேரமாவது கார்டனிங் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு மைண்ட் செட்டை கொண்டு வரலாம். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் பேரண்ட்ஸுக்கு மாடி தோட்ட பயிற்சி சொல்லி வீட்டுக்கு ஒரு அந்த மாதிரி கான்செப்டை கொண்டு வருவதன் மூலமா நஞ்சில்லா விவசாயத்தை மக்கள் மத்தியில கொண்டு போகலாம். எல்லாத்தோட முக்கியம் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழை நீரை சேகரிக்கிறத பத்தி இன்னைக்கு மேலாண்மை, நீர் மேலாண்மை பத்தி ஒரு ஐயா அழகா பேசினார். ஆழ்குழல் அமைக்கணும் வைக்க நிறைய சொன்னார். அப்போ பெய்யற மழை தண்ணி எல்லாத்தையும் வெள்ளமா போய் கடல்ல கலந்துட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்தந்த ஏரியால குட்டைகளை உருவாக்குறதுக்கு பண்ணை குட்டைகளை பத்தி எல்லாரும் பேசுனாங்க. பட் நம்ம இப்போதைக்கு என்ன செய்யலாம், அவங்கவுங்க வீட்டுல மாடி தோட்டத்துல மாடி தோட்டம் அமைக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்டுல பெய்யுற மழை தண்ணியை சேகரித்து குடிச்சாலே ஒரு ஆர்கானிக் நீர், அதாவது மழை நீர் உயிர் நீர்ங்கிறது உண்மையா இருந்தா ஆர்வ தண்ணி, மினரல் வாட்டர் போன்ற டுபாக்கூர் தண்ணிகளை விட்டு விலகி ஒரு சுத்தமான பிஹெச் வேல்யூ செவன் இருக்கிற மாதிரி ஒரு மழை நீரை சேகரித்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஈகோ ஃப்ரெண்ட்லி எல்லாம் செய்யும் போது நாட்டில் சாக்கடை கழிவுகள் உற்பத்தி ஆகாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சாக்கடை கழிவுகள் பெருகிற காரணம் எல்லா மழை தண்ணியும் ரோட்டில் நிற்குது. அது ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நம்ம சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாலே அது பெரிய ஒரு முன்னேற்றமா இருக்கும். ஸோ மழைநீர் சேகரிப்பு, நீர் மேலாண்மையில சிறு குழந்தைகளுக்கு கார்டனிங் மைண்ட் செட்டிங்கை உருவாக்குறதுக்கு ரொம்ப ஆணித்தரமான முயற்சியில் இறங்கணும். ஒவ்வொரு அம்மா உணவகங்களிலும் ஐம்பது சதவீத இடத்த ஒதுக்கி வழக்கமாக இட்லி தோசையாக குறைஞ்ச விலை கொடுக்குறாங்க, அது நடக்கட்டும். மிச்சமுள்ள இடங்கள்ல மகளிர் குழுக்களுக்கு இந்த சிறுதானிய உணவு கஞ்சி, கம் கம்பரிசி கூழு, வரகரிசியில புட்டு, தினையில பாயாசம், தினையில லட்டு, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை கொண்டு சேர்க்கக்கூடிய இடத்த அரசாங்கம் கையில் எடுக்கணும்.
நிறைய மரங்கள் வளர்த்து பசுவின் உணரச் செய்யுங்கள். இந்த பூமியை ஒரு சிறப்புமிக்க பாத்திரமாக உங்கள் சந்ததியினர் நோயில்லாமல் வாழ உதவுங்கள்.
இப்போ வரகரிசி நல்லது, சாமை நல்லது, விளைவிக்கணும், மானாவாரிக்கு நல்லது, சிறுதானியம் நல்லது, ஆயிரம் பிரச்சாரங்கள் நடந்தாலும் கூட இதெல்லாம் ரேஷன் கடையில் கிடைக்குதுன்னு வைங்க, எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிடாங்க.
அமைச்சர் தொண்ணூறு வயது நிறைவடையும் போது அதன் கொண்டாடும் சுந்தரலிங்க ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஸ்ரீவிளக்கு ராமலிங்க ராமசாமி செட்டியார் வைகநாடு வேணுகோபால முதலியார் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு
ஸோ அரசாங்கம் வந்து நெகட்டிவாக பல விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், பாசிட்டிவாகவும் சில விஷயம் பண்ணணும்னு நினைக்கும் போது விவசாய மக்களை கையில் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டியான ஜனரஞ்சகமான ஸ்கீமை கையில் எடுக்கும்போது ஒரு அற்புதமான சமுதாய மாற்றத்தை, ஒரு ஒரு கலாச்சார முன்னேற்றத்தை நம்ம காணலாங்கிற நம்புறேன். நம்மாழ்வார் வழியில் நாம் நடப்போம்.
சுத்தமான மரக்கன்றுகள் நடவு செய்து பசுமை
நாம் அனைவரும் இயற்கை வழியில் நடக்க ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள இந்த வீடியோ பதிவு எனக்கு எனக்கு உபயோகமாக இருக்கிறது. உங்களுக்கு இதே மாதிரி சிந்தனைகள் உருவாகினால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
இவ்வமைப்புக்கு துணைத் தலைவர் ஏற்ற கோவை திருச்சி நெடுஞ்சாலைத்துறைக்கு தனது பதினூறு ஏக்கர்.
நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ண தயாராக இருக்கிறோம். வாழ்க நலமுடன், பசுமையுடன். நன்றி, வணக்கம்.